நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் தொழ வேண்டும். அதனால தான் நம்ம தெரிஞ்ச விஷயம், தொழுதவர்களுக்கும் கேடு இருக்குது, தொழாதவர்களுக்கு கேடு என்பது வேறு. தொழுதவர்களுக்கு கேடு என்றால் அந்த தொழுகையை சரியாக செய்யாத காரணம். தொழுதவர்களுக்கு வயலன்று மோடை இருக்கின்றது, தொழுகையிலே களவு செய்கிறார்கள் என்று வருது, இப்படி பல விஷயங்கள் வருகின்றது. அப்போ தொழுகையில் சில பொடுபோக்குத்தனங்கள் நமக்கிட்ட இருக்குது. அப்போ தொழுகை என்பது பொதுவாக நமக்கு ஆர்வப்பட்டு ஆசையோடு நபிகளார் காட்டிய முறையில் செய்யக்கூடியதான் தொழுகை. இப்போ முதலாவது தக்பீர் கட்டுறோம், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர். அப்போ நான் போன முறை சொன்னேன், தக்பீர் என்று சொல்வது தான் அதுதான் கடமை. கையை கையில் வைப்பது தக்பீர் அல்ல. நாம் தக்பீருக்கு இதைத்தான் பேர் வச்சு இது அல்ல தக்பீர். அல்லாஹு அக்பர் என்று சொல்வது தான் தக்பீர். இந்த தக்பீர் சொல்வதை எப்படி சொல்கிறது? சில இமாம்கள் கூட அல்லாஹ் என்று ஆரம்பித்தாங்கன்னா இழுத்துக்கிட்டே போவாங்க. நிலையிலிருந்து சுஜூத் வரை அல்லாண்டு சில ராகமாக நீட்டி அப்படி செய்வாங்க. அதே சுஜூதிலிருந்து திருப்பி அல்லாஹ் என்று அப்படியே வருவாங்க. அல்லாஹு அக்பர். அவருடைய பொருள் என்ன? அல்லாஹு அக்பர் என்றவன் அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். இந்த அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை நீங்கள் தமிழில் சொல்லுங்க. அப்போ அல்லாஹ் மிக பெரியவன் இப்படியா சொல்கிறது? இப்போ அரபுல அல்லாஹு அக்பர் என்றால் தமிழில் அல்லாஹ் மிகப்பெரியவன். இப்போ அதே நம்ம தமிழில் சொல்கிறோன்னா சுஜூதிலிருந்து நிலைக்கு வரும் வரைக்கும் அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்கிறதா? அது முறையாக இருக்குதா? முறை இல்லை. அப்போ இதை நம்ம விளங்கணும். இப்போ பின்னால் உள்ள ஆக்களுக்கு ஒரு இமாமாக இருந்தாலும் பின்னால் உள்ள மக்களுக்கு அது கிடைக்கட்டும், அந்த சத்தம் கேட்கட்டும் என்றதுக்காக வேண்டி அப்படி நீட்டி சொல்கிறாங்க. அது சொல்லக்கூடாது. அரபு வாக்கியங்களில் குரானிலையும் நீட்டி சொல்ல வேண்டிய இடங்கள் இருக்கு. அது குரான் ஓதும்போது மாத்திரம்தான். அரபு பேசும்போது நீட்டி சொல்ல வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. அப்போ அது கூடாது. அப்போ இதுக்கு நம்ம சுருக்கமாக விளங்கிக்கொள்ளண்டா, அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹு அக்பர், இவ்வளவுதான். இப்போ நம்ம அதை நீட்டினோம்டா அல்லாஹு அக்பர் என்னம்னா அல்லாஹ் மிக பெரியவன். சரியா இருக்கா? சரியா இல்லை. அப்போ நாம் அப்படி சொல்லக்கூடாது. அப்போ நாம் எப்பயும் தொழுகையில் அல்லாஹு அக்பர் என்று சொல்லணும், அல்லாஹு அக்பர் என்று சொல்லணும். இதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும், சரிதானே? அப்போ தொழுகையில் ஏற்படக்கூடிய சில சில தவறுகள். அதே போல் சில சகோதரர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லுவோம். இதான் இந்த முறை. சமிஅ அல்லாஹ் கேட்டுவிட்டான், லிமன் ஹமிதா அவனை யாரை புகழ்கின்றார்களோ, யார் அவனை புகழ்கின்றார்களோ அந்த புகழை அல்லாஹ் கேட்கிறான் என்பது பொருள். இதை சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹமீதான்னு சொல்லிடுவாங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லுவாங்க. அது பிழை, அது தவறான விஷயம். ஹமீதா ஹமீதா என்று சொல்லும்போது அது இறந்த கால வினை சொல்லாக மாறிவிடும். ஹமீதா என்று சொல்லும்போது அது வேறொரு அர்த்தத்தை கொடுத்துடும். அப்போ பிழையான ஒரு விஷயமாக மாறிவிடும். அப்போ இதுவரை நாங்கள் திருத்தோம், இதுவரை வந்து திருத்தோணும். இதை நாங்கள் திருத்தலைன்னு சொன்னால் குறைபாடாக நாங்கள் தொழுகின்றோம். அதே போன்று தான் இப்போ பாங்கு சொல்லப்படுகின்றது. இந்த பாங்குலை நாங்கள் வந்து அதான் சொல்லப்படும் பொழுது அதிகமாக நீட்டக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு அளவுக்கு நீட்டலாம். அல்லாஹு அக்பர் நீட்டலாம், லா இலாஹ நீட்டலாம். ஆனால் லா இலாஹ நீண்ட நேரம் நீட்டுறது என்பது கிடையாது. இப்போ அதான் வந்து தொழுகையோடு சம்பந்தப்பட்டது. இப்போ அதான் யாருக்கு சொல்லப்படும்? தொழுகையாளிக்கான்னு கேட்டால் தொழுகையாளிக்கு அல்ல. அதான் என்பது தம்பீகுல் லில் காஃபிலீன், மறதியாளர்களுக்கு ஞாபகமூட்டக்கூடியது, எச்சரிக்கை செய்யக்கூடியது. தொழுகையொன்று இருக்கின்றே நினைப்பில்லாதாக்கள் இருக்கு. தொழுகையொன்று இருக்கின்றே நினைப்பில்லை, வாங்க சொல்றது நமக்கே இல்லைன்னு நினைக்கிறார்கள் நம்மளோட முஸ்லீம் சமூகத்தில். நம்மளோட முஸ்லீம் சமூகத்தில் அதான் எனக்கு சொல்லப்படுகிறது, அல்லாஹ் என்னை அழைக்கிறான் என்ற சிந்தனையே இல்லாதாக்கள் இருக்கு. அப்போ அதான் என்பது யாருக்கென்றால் மறதியாளர்களுக்கு எச்சரிக்கை. இப்போ நான் தொழுகையாளின்றா நான் அதான பார்க்கக்கூடாது. இந்த காலத்தில் இப்போ எல்லாத்துக்கும் வசதி இருக்குது. இன்றைக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஜொப்புக்கு போகிறதுக்கு டைம் வைக்கிறோம், எலும்புறதுக்கு டைம் வைக்கிறோம், வேலை வெட்டிக்கு டைம் வைக்கிறோம், குறிப்படுத்தி வைக்கிறோம், மார்க் பண்ணி வைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் தொழுகைக்காக நம்ம என்ன செய்கிறோம்? பள்ளியில் பாங்கு சொல்லட்டும் என்று நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சில சந்தர்ப்பங்கள் அந்த பாங்கு கேட்கின்ற நேரங்கள் கூட வராது. நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம், சத்தம் கேட்காது. அப்போ தொழுகையை நாங்கள் மறந்துடுவோம். அப்போ அதனால் இந்த விஷயத்தில் நாங்கள் கவனம் எடுக்கணும். என்ன விஷயம் என்றால், அசான் என்பது உண்மையான தொழுகையாளிக்கு அல்ல. அதான் என்பது மறந்தவர்களுக்கு, தொழுகை பக்கம் வராதவர்களுக்கு, அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய அந்த ஒரு எச்சரிக்கை, தொழுகையோட நேரம் வந்துட்டு வாங்க தொழுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையத்தை நம்ம அதில் பார்க்கணும். அப்போ அதான் என்பது உண்மையான தொழுகையாளிகளுக்காக அல்ல என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். அதே போன்று தொழுகையில் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்.
அதை முறையாக நாங்கள் ஓத கற்றுக்கொள்ளணும். எழுத்துக்களை சரியாக உச்சரிக்கிறது நம்ம கற்றுக்கொள்ளணும். அதை ஏனோ தானம்னு ஓதக்கூடாது. ஒவ்வொருத்தரும் நம்ம ஓதுவோம், ஆனால் அது முறையாக அல்ல. எல்லாமே நாங்கள் முறையாக செய்யும்போது அதை மட்டும் நாங்கள் பிழை விட்டுறோம். இந்த காலத்தில் சிஸ்டத்தில் ஒரு எழுத்து பிழையாக இருந்தாலும் அந்த சிஸ்டம் ஏற்றுக்கொள்ளாது, ஒரு அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ள மாட்டு. அப்போ இந்த காலத்தில் வந்து அல்லாவை பற்றி நாங்கள் அல்லாவிடத்தில் முனாஜாத், அல்லாவை நேரடியாக அல்லாவிட்ட பேசுகிறது. இஹ்தீன சிராத், யா அல்லாஹ் எங்களுக்கு கொடுங்க, ஈயாக்க யா அல்லாஹ் ஒன்றை வணங்குறேன், உனக்கிட்ட உதவி, நல்லா நேரடியாக பேசுகிறோம். அப்போ அந்த வாசகங்கள் அந்த சொற்களை எல்லாம் நாங்கள் முறையாக கற்றுக்கொள்ளணும். இப்போ சூரத்துல் ஃபாத்திஹாவில் வலல்லாலீன் என்று சொன்னதுக்கு பிறகு ஆமீன் என்று சொல்கிறோம். அது ஒரு துவா, சூரத்துல் ஃபாத்திஹா என்பது துவா. இந்த துவாவை ஓதியதுக்கு பிறகு தொழுகையிலே நாங்கள் ஆமீன் சொல்கிறோம். இமாம் ஓதும்போது சத்தமாக சொல்கிறோம், நாங்கள் தனியாக ஓதும்போது நாங்களாக சொல்லிக்கொள்கிறோம். இந்த ஆமீன் என்பது தொழுகையில் மாத்திரம் தான் வரும். நாம் வேற எங்கேயாவது ஒரு சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறோம், ஏதோ ஒரு தேவைக்கு ஓதுறோம், ஒருத்தருக்கு ஓதி பார்க்குறதுக்கு கூட ஓதலாம். ஒருத்தர் சோம் இல்லை, நம்ம சூரத்துல் ஃபாத்தியா ஓதி அவருக்கு ஓதலாம். ஆமீன் என்பது கிடையாது. ஆமீன் என்று சொல்வது தொழுகையில் ஓதும்போது மாத்திரம்தான். தொழுகையில் நம்ம ஓதும்போது மாத்திரம்தான் வலல்லாலீன் என்று சொன்னதுக்கு பிறகு ஆமீன் என்று சொல்ல வேண்டும். அது அல்லாமல் வேறு வேறு தேவைகளுக்காக நம்ம குர்ஆன் ஓதும் போதோ அல்லது ஓதி பார்க்கும் பொழுதோ அல்லது நன்மை கிடைக்கும் என்பதற்காக நம்ம ஓதும் போதெல்லாம் ஆமீன் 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 என்று சொல்வது சுன்னாவுடைய வழிமுறை கிடையாது. அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் கவனத்தில் நம்ம மேற்கொள்ள வேண்டும். சென்ற வாரம் சொல்லும் போதும் சொன்னேன், தொழுகையுடைய சிந்தனைகள், நம்ம தொழுகையில் இருக்கும்போது நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறோம்னு சொன்னேன். அதில் முதலாவது வந்து நம்ம தக்பீர் கட்டினத்துக்கு பிறகு நம்முடைய வியாபாரம், படிப்பு, நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய தொழில், விவசாயம், எல்லா சிந்தனையும் நமக்கு வரும். நம்ம ஒரு மையத்து மாதிரி தொழுகிறோம். அதாவது நம்மளோட கட்டை, நம்மளோட உடம்பு தான் அஞ்சரிக்கும், நம்மளோட சிந்தனையில் உலகம் பூரா போயிடும். இது தொழுகைக்கு முறையில்லை. தொழக்கூடிய ஆக்களுக்கு இது ஒரு முறை அல்ல. தொழக்கூடிய ஆக்களுக்கு உடலோடு சேர்ந்து உயிரும் நம்முடைய சிந்தனையும் தொழணும். நம்மளோட சிந்தனை அல்லாஹும் பக்கம் இருக்கணும். அதான் நான் சொன்னேன், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும்போது அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம் நமக்கு தெரியும். அப்போ அதை பற்றி நம்ம யோசிப்போம், அதில் வேறு விஷயத்தை பற்றி நம்ம சிந்திக்கலாம். அதே போல் குர்ஆன் ஓதும் பொழுது குர்ஆனுடைய அந்த பொருள் விளங்கும் போது அந்த சிந்தனையை பற்றி நம்ம கவலைப்படணும். ஆகிரத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். இது என்னுடைய கடைசி தொழுகை நம்ம நினைக்கணும். இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை, அடுத்த தொழுகைக்கு நான் வருவேனா இல்லையா, ஹயாத்தோடு இருப்பேனா இல்லையா, உயிர் இருக்குமா இல்லையா, உடல் வலிமை இருக்குமா இல்லையா, இப்படி நம்ம யோசிக்கணும்.
அடுத்த தொழுகைக்கு நான் வருவேனா இல்லையா? அப்போ தொழுகையில் என்னோட சிந்தனை எங்கே போகணும்? உலகளாவிய காரியத்துக்கு போகக்கூடாது. என்னுடைய ரப்புக்கு முன்னாடி நிற்கிறேன் என்ற சிந்தனை நமக்கு வரணும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அவனை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு அரசன் ஒரு ஜனாதிபதிக்கு முன்னாடி போய் எப்படி நிற்போமோ அதை விட சிறப்பாக நாங்கள் நிற்கணும். இப்போ தொழுகை தானே, பள்ளி தானே, அப்படி வரும். ஒரு ஜனாதிபதி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எவ்வளோ நீட்டாக போகும், அழகாக உடுத்து, அத்தரை பூசி, சென்ட் அடித்து, எல்லாம் க்ளீன் பண்ணி முறையாக போகும். ஆனால் பள்ளிக்கு வரும்போது நமக்கு அந்த கவலை இல்லை. ஜனாதிபதி முன்னது நம்ம மனசில் பெருசாக நினைக்கிறோம், அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு போகும்போதும் அந்த மனசில் வருதில்லை. அப்போ இது ஒரு சம்பிரதாயமாக தொழுகிறோம். சம்பிரதாயமாக தொழக்கூடியவங்களுடைய தொழுகை அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அதனால தான் அல்லாஹ் தஆலா சில பேருக்கு இந்த தொழுகையாளிகளை போடுவதற்கென்றே நரகம் இருக்கு. அப்போ இந்த தொழுகைகளை நம்மகிட்ட மாற்றம் வரணும். அப்போ பொதுவாக அல்லாஹ் இடத்துல வரும்போது, இப்போ அதான் நான் ஏற்கனவே சொன்னதை போன்று, அதான் கேட்கும்போது நமக்கு ஆசை வரணும். பள்ளிக்கு வரும்போது நமக்கு ஆசை இருக்கணும். என்னுடைய ரப்புக்கு முன்னாடி நான் நிற்கிறேன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் மலக்குகள்கிட்ட என்னை பற்றி சொல்லி சந்தோஷப்படுகிறான். இந்த பாருங்கள், இந்த அடியார்கள் இப்படி தொழுகிறார்கள், இப்படி வணக்கம் செய்கிறார்கள், இபாதத் செய்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா மலக்குமார்ட்ட சொல்லி சந்தோஷப்படுவான் என்பதை நாம் உணர வேண்டும். அதனால் தொழுகையில் பொடுபோக்கு, பொடுவையில் தசாகுல், பொடுபோக்குனால் தசாகுல், சில சில சின்ன தவறுகள். பொடுபோக்குன்னா என்ன? இப்போ ஒரு ஆள் தொழுடிமே கொட்டாய் வரும்போது ஆ வாயை திறந்து கொட்டாய் விடுவார், தூங்குற மாதிரி இருப்பார், தலை ஒரு பக்கம் சரிஞ்சு கிடக்கும், ஏனோ தானோ எங்கெல்லாம் சொரியணுமோ அங்கேயெல்லாம் சொறிவார். கை அங்கே போகும், இங்கே போகும், பின்னால் போகும், முன்னால் போகும். இது ஒரு தொழுகைக்குரிய அடையாளம் இல்லை. ஒரு தொழும்போது நேராக நிற்கணும், கிபிலாக்கு நேராக நிற்கணும், அல்லாஹ்வுடைய சிந்தனை நிற்கணும், நம்ம மனசு கரையணும். இது அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். எனக்கு நாளை மறுமையில் இது வந்து ஊத்தப்பறவையை போல வரக்கூடாது. ஒரு சிறப்பான ஒரு அமலாக, ஒரு சவாபாக என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு தொழுகையாக வரும்னு ஆசை இருக்கணும். அந்த மாதிரி நம்முடைய தொழுகைகள் இருக்கணும். எனவே சம்பிரதாயமாக ரீதியாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. தொழுகையில் இருக்கிற சிறு சிறு தவறுகளை தெரிந்து அவைகளுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சு அழகான முறையில் தொழக்கூடியவர்களாக நாங்கள் ஆகிக்கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.